என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
ஓகேவா? உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் இந்திய சுதந்திர போராட்ட தியாகி ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய குருபூஜை விழாவானது வருகின்ற செப்டம்பர் பதினொன்றாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் வந்து அனுசரிக்கப்பட இருக்குது. ஐயா இமானுவேல் சேகரனாருக்கு வந்து தமிழக அரசால் மூன்று கோடி ரூபாயில சிலையுடன் கூடிய மணிமண்டபம் வந்து கட்டித்தரப்படும் அப்படின்னு வந்து தமிழக முதல்வர் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இன்று ஐயா இமானுவேல் சேகரனார் அவருடைய அந்த மணிமண்டப பணி எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்றதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதோட நற்செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மூணு கோடி ரூபாயில சிலையுடன் கூடிய மணிமண்டபம் அப்படின்னு மட்டும் இல்லாமல் ஐயாவோட இந்த நூற்றாண்டு விழாவை சிறப்பிக்கும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு வந்து அரசு விழா வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது அக்டோபர் ஒன்பதாம் தேதி ஐயா இமானுவேல் சேகரனாரோட பிறந்தநாள் விழா வந்து அரசே வந்து ராம்நாட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து எடுத்து நடத்துவோம் அப்படின்றதையும் அறிவிச்சிருக்காங்க. இது தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் மத்தியில் வந்து மிகுந்த ஒரு வரவேற்பையும் மகிழ்ச்சி வந்து அடைஞ்சிருக்குது. எல்லா பகுதியிலும் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நன்றி தெரிவிச்ச எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். இப்போ இங்கே ஐயா இந்திய சுதந்திர போராட்ட ஐயா இமானுவேல் சேகரனாரோட இந்த மணிமண்டப பணி எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்ற பற்றி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு காணொலி வந்து போட்டிருந்தோம் எந்த மாதிரி பணிகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. இப்போ எர்த்து பீம் வரைக்கும் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பேஸ்மெண்ட்டை போட்டு இதுக்கு மேலே தான் வந்து கட்டடங்கள் வந்து எழுப்புவாங்க. எனக்கு தெரிந்து அடுத்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முன்னாடி தான் இது மணிமண்டபம் வந்து ரெடியாகும் அப்படின்ற மாதிரி தோணுது. அதற்கு முன்னாடி தமிழக அரசு வந்து ரெடி பண்ணி கொடுத்து அடுத்த வருடங்களே ஐயாவோட அந்த அரசு விழா வந்து இந்த மணிமண்டபத்தில் வந்து கொண்டாடப்பட்ட மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இதைத்தான் இன்னைக்கு தேவேந்திர பண்பாட்டு கழகத்தோட தலைவர் அண்ணன் பரம்பை பாலா அவர்கள் வந்து பார்வையிட்டு இருந்தாங்க. அதோட காட்சியில தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா. அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா.
சாதி முறையை எதிர்த்தவரு சமத்துவத்தை கொடுத்தவரு, சாதி முறையை எதிர்த்தவரு சமத்துவத்தை கொடுத்தவரு, தேவேந்திரன் வாழ்க்கையிலே ஒளியாய் திகழ்ந்தவரு, தேவேந்திரன் வாழ்க்கையிலே ஒளியாய் திகழ்ந்தவரு. அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இம்மானுவேல் சேகரடா, இம்மானுவேல் சேகரடா. செல்லூரில் பிறந்த மகன் சிங்கமென எழுந்த மகன், செல்லூரில் பிறந்த மகன் சிங்கமென எழுந்த மகன், படை வளர்த்த தங்க மகன் எங்கள் குல தேவேந்திரன், படை வளர்த்த தங்க மகன் எங்கள் குல தேவேந்திரன். அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இம்மானுவேல் சேகரடா, இம்மானுவேல் சேகரடா. ராணுவத்தில் தளபதியாய் ஆட்சி செய்த வீரனடா, ராணுவத்தில் தளபதியாய் ஆட்சி செய்த வீரனடா, எதிரிகளை நடுங்க வைக்க எழுந்த எங்கள் தலைவனடா, எதிரிகளை நடுங்க வைக்க எழுந்த எங்கள் தலைவனடா. அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இம்மானுவேல் சேகரடா, இம்மானுவேல் சேகரடா.
நானே தன்னே நானே தன்னான நானே தன்னே நானே தன்னே நானே தன்னான நானே தன்னானே தன்னான நானே தன்னை தன்னே நானே தன்னே நானே தன்னான நானே தன்னானே தன்னான நானே தன்னை தன்னே நானே தன்னே நானே தன்னான நானே தன்னானே தன்னான நானே.
ஆமா, உரிமை கேட்டு உயிரை கொடுத்த உத்தம திருமகனாம். உரிமை உரிமை கேட்டு உரிமை கேட்டு உயிரை கொடுத்த உத்தம திருமகனாம். உரிமை கேட்டு உயிரை கொடுத்த உத்தம திருமகனாம். நமது உயிரில் வாழ்பவராம். தன் உதிரம் சிந்தி உணர்வை எழுப்பிய சரித்திர நாயகனாம் தியாகி இம்மானுவேல் சேகரனாம். தன் உதிரம் சிந்தி உணர்வை எழுப்பிய சரித்திர நாயகனாம் தியாகி இம்மானுவேல் சேகரனாம். உரிமை கேட்டு உயிரை கொடுத்த உத்தம திருமகனாம். உரிமை கேட்டு உயிரை கொடுத்த உத்தம திருமகனாம். நம்ம உத்தம திருமகனாம். தன் உதிரம் சிந்தி உணர்வை எழுப்பிய சரித்திர நாயகனாம் தியாகி இம்மானுவேல் சேகரனாம். தன் உதிரம் சிந்தி உணர்வை எழுப்பிய சரித்திர நாயகனாம் தியாகி இம்மானுவேல் சேகரனாம். நடந்த கொடுமையை இன்று நினைத்தாலும் கண்கள் கலங்கிடுமே. நடந்த கொடுமையை அன்று நடந்த கொடுமையை இன்று நினைத்தாலும் கண்கள் நனைந்திடுமே. நமது இதயம் அழுதிடுமே. நடந்த கொடுமையை அன்று நடந்த கொடுமையை இன்று நினைத்தாலும் கண்கள் நனைந்திடுமே. நமது இதயம் அழுதிடுமே. தியாகி இம்மானுவேல் சேகரன் என்று சொன்னாலே வீரம் பொங்கிடுமே, நமக்கு வேகம் பெருகிடுமே. தியாகி இம்மானுவேல் சேகரன் என்று சொன்னாலே வீரம் பொங்கிடுமே, நமக்கு வீரம் பொங்கிடுமே. ஏ தன்னை நானனே தன்னை நானனே தன்னான நானே. ஏ தன்னை நானனே தன்னை நானனே தன்னான நானே. தன்னானே தன்னான நானே. தன்னை தன்னை நானனே தன்னை நானனே தன்னான நானே தன்னானே தன்னா.